இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சில விஷயங்களில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் சில பகுதிகளில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வருது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் செலவுகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இது உங்கள் நிதி நிலையில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். கல்வி மற்றும் தொழில் விஷயங்களில் நல்ல பலன்களை பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். நிலுவையில் உள்ள பணிகள் முடிவடையும். இருந்தாலும் நீங்கள் வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சால் சில தடைகளை சந்திக்க நேரிடும். சில ஆவணங்கள் இதற்கு பொறுப்பாகும். அதனால் உங்கள் தரப்பிலிருந்து முழுமையாக சரிபார்த்த பின்னரே இந்த விஷயத்தை தொடரணும். இல்லைன்னா சிக்கல்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மாத தொடக்கத்தில் சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகங்கள் உங்கள் 10ஆம் வீட்டில் செல்வாக்கு செலுத்துறது. இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பு அறியப்படும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாராலையும் அறியப்படக்கூடிய வகையில் நீங்கள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் கடினமாக உழைப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். ஏழாவது வீட்டில் குரு இருக்குது. ஏழாவது வீட்டில் அஞ்சாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவானின் பார்வை உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை நோக்கி அழைச்சிட்டு போகுது. உங்களுக்கு எதிரிகள் நிறைய இருக்காங்க. அதனால் ஆனால் அவங்களால உங்களை வெல்ல முடியாது. உங்கள் திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் உங்கள் வணிகத்திற்கு புதிய திட்டங்கள் உருவாக்கிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சரியான நேரத்தில் செயல்படுத்தப்படும். மேலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது உங்கள் வணிகத்தில் நல்ல வருமானத்திற்கு வாய்ப்புகளை உருவாக்கும். படிப்பின் மீது நீங்கள் ஈர்க்கப்படுவீங்க. உங்கள் மீதான சுமை அதிகரிக்குது. படிப்பில் உங்கள் கவனமும் அதிகரித்து அதற்கு அதிக நேரம் ஒதுக்க முடியும். இதன் மூலம் உங்கள் பாடங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தேர்வில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். தேர்வில் நல்ல முடிவுகளை பெறுவீங்க. நீங்கள் மரியாதையுடன் பதிலளிக்கலாம். ரெண்டாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் நான்காம் வீட்டில் அமர்றாரு. குடும்பம் மற்றும் நண்பர்களிடையே நல்லிணக்கம் உண்டாகும். குடும்பத்தில் முக்கிய நபர்களின் கருத்துக்களுக்கு உங்களுக்கு செவிசாய்த்து ஏற்றுக்கிருவாங்க. வீட்டில் சூழ்நிலை சாதகமாக இருக்கும். சொத்து மூலம் குடும்ப வருமானம் உயரும். எந்த ஒரு சொத்தையும் வாங்குறது மற்றும் விற்பது இருக்கலாம். அது எந்த சர்ச்சையும் இல்லாமல் நடக்கும். இது உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும். இந்த மாதம் நீங்கள் உங்கள் அன்பை நிரூபிக்கணும். உங்கள் அன்புக்குரியவர் சில கோரிக்கைகளை முன்வைப்பாங்க.
அது உங்களுக்கு சவாலாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை நிறைவேற்ற உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வீங்க. இது உங்கள் இருவருக்கும் இடையேயான உறவை முதிர்ச்சியடைய செய்யும். ஏன்னா ஒருவருக்கொருவர் நம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் உங்கள் அன்புக்குரியவரும் நம்பிக்கையுடன் இருப்பார். உங்களை போன்ற ஒருவர் பார்த்தீங்கன்னா தங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார் என்று அவர்கள் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வாங்க. அந்த தருணம் தான் இந்த மாதம். ஏழாவது வீட்டில் இருப்பதால் குரு பகவான் உங்கள் திருமண வாழ்க்கையை கவனிச்சுக்கிருவார். பரஸ்பர பிரச்சனைகள் எல்லாம் குறையும். ஒருவருக்கொருவர் நெருக்கமாயிருவீங்க. உங்கள் வாழ்க்கை துணை மத சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு உங்களுக்கு சரியான ஆலோசனையை வழங்குறாரு. அதன் மூலம் உங்களுக்கு வழிகாட்டுவார். உங்கள் மனைவியின் பேரில் சில புதிய வேலையை தொடங்கலாம். இது உங்களுக்கு நல்ல வெற்றியை தேடி தரும். 12ஆம் வீட்டில் ராகு கேது தாக்கத்தினால செலவுகள் இருக்கும். செலவுகள் எதிர்பாராதவையாக இருக்கலாம். நீங்கள் அவற்றை சந்திக்க வேண்டி வரும். அதனால் ஒவ்வொரு சவாலையும் சமாளிக்கும் வகையில் அவசர நிதியை பராமரிக்கணும். மாத தொடக்கத்தில் 3ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் இந்த கிரகங்கள் வெளி உணவில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அதிக பயணம் செய்வதில் கவனமாக இருப்பீங்க. இதனால் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை இன்னைக்கு ஸ்ரீ கணபதி மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்யணும்.
துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அமைதியான மாதம். உங்கள் மனதிலும் அமைதி இருக்கும். இருந்தாலும் குழந்தைகள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் பொறுமையுடன் அதெல்லாம் கையாள வேண்டி வரும். அனுசரித்து போகணும். ஒற்றுமையை நிலைநாட்டணும். கருத்து வேறுபாடுகளை நீக்கி நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களிடத்தில் எந்தவித எதிர்பார்ப்பையும் வளர்த்துக்கிறாதீங்க. நீங்கள் உத்வேகத்துடன் செயல்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத வெற்றிகளை சந்திப்பீங்க. நீங்கள் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்வீங்க. வசதிகளை விரும்புவீங்க. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் சவால்கள் இருந்த போதும் வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் தொழில் வாழ்க்கையில் சில தடைகளை சந்திக்க நேரலாம். சாதுரியமாக செயல்படணும். தூக்கமின்மை பிரச்சனைக்கு நீங்கள் ஆளாக நேரலாம். தேவையான ஓய்வு மற்றும் முறையான தூக்கம் மேற்கொள்ளணும். காதலர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான பலன்கள் கிட்டும். உங்கள் காதலை பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அவர்களுடன் நீங்கள் உங்கள் காதலை பகிர்ந்துக்கிருவீங்க. திருமணமான தம்பதிகளின் உறவில் பிணைப்பு அதிகரிக்கும். புரிந்துணர்வு ஏற்படும். திருமணத்துக்கு காத்திருந்தீங்கன்னா திருமணம் நடக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் நேர்மையாக பழகணும். பெரியோர்களின் வழிகாட்டுதல் மூலம் வாழ்வில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றி கொள்ள முடியும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சனி பகவானுக்கு பூஜை செய்யுங்க.
உங்கள் நிதிநிலையில் படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்வீங்க. குறிப்பாக ரியல் எஸ்டேட் முதலீடு மூலம் லாபம் பார்ப்பீங்க. பணவரவு சிறப்பாக இருக்கும். உங்கள் எதிர்கால நலன் கருதி, எதிர்கால பாதுகாப்பு கருதி பணத்தை சேமிக்கவும் செய்வீங்க. அதே சமயத்தில் இந்த மாதம் நீங்கள் ஆடம்பர செலவுகளையும் மேற்கொள்வீங்க. எதிர்பாராத வகையில் திடீர் பணவரவு இருக்கும். நிபுணர்களின் வழிகாட்டுதல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும். ஒரு சிலர் வீட்டில் முதலீடு மேற்கொள்ளலாம். குழந்தைகளின் நலனுக்காக செலவுகளை மேற்கொள்வீங்க. உங்கள் நிதிநிலை மேம்பட சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. வேலைப்பளு அதிகரிக்கும். கூடுதல் நேரம் பணியாற்ற வேண்டி வரும் என்றாலும் குறித்த நேரத்தில் உங்கள் பணிகளை சிறப்பாக முடித்து முன்னுக்கு கண்டிப்பாக வந்துடுவீங்க. மேலும் பார்த்திங்கன்னா பணியிடத்தில் தலைமை பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்படுது. உங்கள் தலைமைத்துவ திறனை முறையாக பயன்படுத்துங்க. வேலைகளை சரியாக பிரித்து அளிங்க. வேலை வாழ்க்கை நிலையை ஆரோக்கியமாக பராமரிக்கணும். அதுதான் ரொம்ப அவசியம். தொழில் முன்னேற்றம் மந்தமாக இருந்தாலும் சீராக இருக்கும். திறமைகளை மேம்படுத்துவது, வலுவான அடித்தளத்தை உருவாக்குவது மற்றும் திறன்களை வெளிப்படுத்துவது மற்றும் அர்ப்பணிப்பு எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் தொழிலில் நீங்கள் முன்னேற்றமும் வளர்ச்சியும் காண்பீங்க. தொழில் சார்ந்த முடிவுகளை தைரியமாக எடுப்பீங்க. உங்களின் முடிவுகள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். புதிய முதலீடுகளை எடுப்பீங்க. உங்கள் எதிர்காலத்தில் நல்ல பலனை அளிக்கும். அதிர்ஷ்டம் மூலம் பொருளாதார செழிப்பு கிட்டும். பொருளாதார நிலை வரவேற்கத்தக்கதாக இருக்கும். உங்கள் தொழில் சார்ந்த கனவுகளெல்லாம் நனவாகும். உங்களின் புதுமையான கருத்துக்கள் மூலம் நற்பலன்களை பெறுவீங்க. உங்களின் தனிப்பட்ட படைப்பிற்கான காப்புரிமையை நீங்கள் பெறுவீங்க. புதிய தொழில் சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் நீங்கள் வருமானம் பெறுவீங்க. தொழிலில் மேன்மை பெற சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இதற்கு முன்னாடி நீங்கள் அனுபவித்து வந்த உடல் உபாதைகளில் இருந்து மீள்வீங்க. இந்த மாதம் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை தக்க வைக்க நீங்கள் கவனம் செலுத்தணும். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம் கொஞ்சம் கவலை அளிக்கும் என்றாலும் அவர்களின் சுறுசுறுப்பான அணுகுமுறை மூலம் இந்த சவால்களை எதிர்கொள்வீங்க. மருத்துவ செலவுகள் ஏற்படும் என்றாலும் அது ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். ஆரோக்கியம் மேம்பட அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். மாணவர்களுக்கு இந்த வாரம் சவாலான நேரமாக இருக்கும் என்றாலும் இதன் மாணவர்கள் தங்கள் விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பின் மூலம் எளிதில் சமாளிப்பீங்க. முன்னேற்றம் பார்ப்பீங்க. இந்த முன்னேற்றத்தை தக்க வச்சுக்கிற மாணவர்கள் தொடர்ந்து கல்வியில் கவனம் செலுத்தணும். கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கணும். மாணவர்கள் கூடுதல் நேரம் எடுத்து படிக்க வேண்டி வரும். இந்த மாதிரி படிப்பதன் மூலம் இந்த மாதம் முழுவதும் வெற்றி பெறலாம். கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு புதிய பாடங்களை கற்றுக்கொள்வதற்கும் வேலைவாய்ப்பை பெறுவதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும்.
கல்வியில் சிறந்து விளங்க ஐயப்ப பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 6, 7, 8, 9, 12, 13, 14, 15, 21, 22, 23, 24 மேலும் 25. அசுப தேதிகள் 1, 2, 3, 16, 17, 18, 26, 27, 28 மற்றும் 29. இதுவரை இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.